அண்ணல் அசிசியார் ஆறு கதைகள். ஒன்று. பிரான்சிஸின் புதிய பெயர். அசிசியின் பணக்காரப்பட்டு வணிகர் பியட்ரோவுக்கு பையன் பிறந்தான். அப்பொழுது பியட்ரோ பிரான்சில் வியாபாரத்தில் இருந்தார். மனைவி பியா குழந்தைக்கு ஜியோவானி என்று பெயர் சூட்டினார். ஆனால் பிரான்சிலிருந்து திரும்பிய பியட்ரோ, இல்லை, நான் பிரான்சில் வியாபாரத்தில் லாபம் சம்பாதித்தேன், என் பிள்ளைக்கு பிரெஞ்சு பெயர் வேண்டும் என்று சொல்லி குழந்தையின் பெயரை பிரான்சிஸ்கோ என மாற்றினார். இரண்டு. சிறையில் சந்தோஷம். பிரான்சிஸ் எப்போதும் போர் வீரனாக ஆக வீரத்தை காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். பெருஞ்சியோடு நடந்த போரில் பிரான்சிஸின் படைகள் தோற்றன. பிரான்சிஸ் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் சிறையில் இருந்தும் அவர் முகத்தில் எப்போதும் சந்தோஷமாக இருந்தார். சாதாரண மனிதர் சிறையில் சென்றால் மனமுடைந்து போவார். ஆனால் பிரான்சிஸ் அதை ஒரு விடுமுறை போல் ஏற்றுக்கொண்டு அவரது நேர்மறை தன்மைக்கு கைத்தட்ட வேண்டும். சிறையில் சந்தோஷம் என்பது அவருக்கு மட்டுமே புரியும் ரகசியம். மூன்று. தந்தையின் கடையில் திருட்டு. பிரான்சிஸ்க்கு ஒரு நாள் கடவுளிடமிருந்து குரல் வந்தது. பிரான்சிஸ், என் தேவாலயத்தை பழுது பார். உடனே பிரான்சிஸ் தனது தந்தையின் பட்டுக்கடையில் இருந்து துணிகளை எடுத்து விற்று பணம் சேர்த்தார். இதை கண்ட தந்தை பியட்ரோ கோபத்தில், என் கடையில் திருட்டா, இவன் என் மகன் இல்லை, ஒரு பைத்தியம் என்று சொல்லி பிரான்சிஸை பிஷப்பின் முன்னால் இழுத்து சென்றார். அவர், நீ தந்தை இல்லை, விண்ணக தந்தை மட்டுமே என் தந்தை என சொல்லி நான் உடுத்தியிருந்த ஆடையை தந்தையிடம் எறிந்துவிட்டு ஆயர் முன் நிர்வாணமாய் நின்றார். ஆயர் ஓடோடி வந்து அவரின் நிர்வாணத்தை திரண்டிருந்த மக்கள் கூட்டம் முன்பு துணியை போர்த்தி மறைத்தார். நான்கு. திருடன். பிரான்சிஸ் அவரது நண்பர்களும் வனத்தில் துணிமணி இல்லாமல் எளிய வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஒரு நாள் ஒரு திருடன் ஒரு சீடனின் தலப்பாகை திருடி ஓடினான். இதை கண்ட பிரான்சிஸ் ஓடிப்போய் அவரிடம் சொல், தலப்பாகை மட்டும் போதாது, இந்த மேலுடையும் எடுத்துக்கொள் என்று கூறி தனது சீடனை தப்பி ஓடிய திருடனிடம் கொடுப்பதற்காக ஓட வைத்தவர் அசிசியார். ஐந்து. பறவைகளுக்கு பிரசங்கம். பிரான்சிஸுக்கு பறவைகள், விலங்குகள் அனைத்தும் சகோதரர் போல் இருந்தன. ஒரு நாள் அவர் சாலையில் நடந்து கொண்டிருந்த போது நூற்றுக்கணக்கான பறவைகள் ஒரு மரத்தில் அமர்ந்திருப்பதை கண்டார். உடனே பிரான்சிஸ், சகோதர பறவைகளே வாருங்கள், உங்களுக்கு ஒரு பிரசங்கம் சொல்கிறேன் என்று சொல்லி அவற்றிடம் கடவுளின் மகிமையை பற்றி பேச ஆரம்பித்தார். பறவைகள் அனைத்தும் அமைதியாக கேட்டுக் கொண்டிருந்தன. இன்றைய காலத்தில் இப்படி நடந்தால் ரீல்ஸ் போட்டு ஏராளமான லைக் பெற்றிருப்பார்கள். ஆறு. ஓநாய் சகோதரர். ஒரு ஊர் மக்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் ஒரு மிரட்டும் ஓநாய் மனிதர்களை தாக்கி உண்பதால் ஊர் அச்சத்தில் இருந்தது. அனைவரும் ஓநாயை கொல்ல திட்டமிட்ட நேரத்தில் பிரான்சிஸ் அங்கு வந்து, கவலைப்படாதீர்கள், நான் பேசி பார்க்கிறேன் என்று சொல்லி நேராக ஓநாயிடம் சென்றார். சகோதர ஓநாயே, நீ இப்படி மனிதர்களை தின்பது நல்லதல்ல. ஓநாய் பதிலுக்கு அவரிடம் முணங்கியது. பிரான்சிஸின் அன்பு பிரசங்கத்திற்கு ஓநாய் சரணடைந்தது. இன்றைய காலத்தில் இருந்தால் ஓநாய்க்கு வெஜிடேரியனாக இருக்க சொல்லியிருப்பார். அசிசியார் பெயர் தாங்கி இருப்போர் திருவிழா வாழ்த்துக்கள் பகிர்வோர் புனிதர் நாமம் தாங்கிய ஆலயங்களை கமெண்ட் பிரிவில் பட்டியலிடுங்கள். நன்றி.